Sanjanaa matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவேசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா ரோஹிணி. இவங்களுடைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா 37 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் யாதவர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி, சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 12வது வரையும் படிச்சிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்தமாக ஒரு ஹோட்டல் கடை வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கதா சொல்லியிருக்காங்க. எங்கேயும் படித்த படிப்புக்கு வேலைக்கு எல்லாம் எங்கேயும் போக வேணாம் அப்படின்றதுக்காக சொந்தமாக ஒரு கடையை வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கதா சொல்லியிருக்காங்க. எங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா முதல் மணம் தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. முதல் அல்லது இரண்டாவது மணமும் எதுவாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க மேரேஜ் பண்ணி 3 மாதத்துலேயே இவங்க கணவர் வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டதால் இப்போ விடோவாக தனிமையில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. லைஃப் லாங் நமக்குன்னு ஒரு துணை தேவை அப்படின்றதுக்காக மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வரக்கூடிய மணமகன் வந்து எந்த ஒரு படிப்பும் இல்லைனாலும் பரவாயில்ல, ஜாதி வேதாலும் தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத தன்னை லைஃப் லாங் நல்லபடியாக பார்த்துக்கிற சிறந்த மணமகன் தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டெல்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா 2 பையன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க கூட பிறந்தவங்க 2 அண்ணங்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களும் நல்லா சொகுசாக நல்லா வசதியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கார் பங்களான்ட்டு நல்லா ரிச்சான ஃபேமிலியில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் தான் இப்போ இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா ராதிகா, வயது 36 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாடார் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி, சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 12வது வரையும் தான் படிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்தமாக ஒரு பழக்கடை வச்சுருக்கதா சொல்லியிருக்காங்க. சிலர் மொத்தமாகவும் நல்லா ஒரு சேல் பண்ணிகிட்டு இருக்கதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் மணம் தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறுபாடுனா கணவர் பிரிஞ்சே தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தனிமையில் இப்போ லைஃப் லாங் இருக்க முடியாது அப்படின்றத மறு திருமணத்துக்கு சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்க கணவர் கூட சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டுதான் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவரும் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கியிருக்கணும்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லை. அதே போல் தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் குழந்தைகள் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்கிறாங்க.
ஜாதி வேதெல்லாம் தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கடைலாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நல்லா சொகுசாக தான் வந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் ஃபினான்ஸ் மூலியமாகவும் ஹெல்ப் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. சொந்தமாக பழக்கடை பார்த்துக்கிட்டா இருந்தாலும் ஓகே, அப்படி இல்லைனா ஓன் பிஸ்னஸ் அவருக்கு செஞ்சு கொடுக்கணுனாலும் எது வேணாலும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதுன்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஈரோட்டில் தான் இப்போ இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.